மத்திய அரசின் திட்டத்திற்கு மாற்றாக மாநில அரசு கொண்டு வந்துள்ள கலைஞர் கைவினை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. stalin சென்னையை அடுத்த குன்றத்தூரில் தொடங்கி வைத்துள்ளார். கைவினை கலைஞர்களுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டம் மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதை தடுத்து குலத்தொழிலை ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டிய முதலமைச்சர் மு.க. stalin அதற்கு மாற்றாக சமூக பாகுபாடு இல்லாமல் அனைத்து கைவினை கலைஞர்களையும் உள்ளடக்கிய கலைஞர் கைவினை திட்டம் என்ற புதிய திட்டத்தை அறிவித்தார். மத்திய அரசின் திட்டத்தில் பெற்றோர் செய்து வரும் தொழிலையே பயனாளி செய்ய வேண்டும் என்றும், கலைஞர் கைவினை திட்டத்தில் 5 ஆண்டுகள் அனுபவம் உள்ள கைவினை கலைஞர் எந்த ஒரு தொழிலையும் தேர்வு செய்யலாம் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. மருத்துவக் கல்வியை தமிழில் கற்பிப்பதற்கான நடவடிக்கை விரைவில் மேற்கொள்ளப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மருத்துவ பாடநூல்களை தமிழில் மொழிபெயர்க்கும் பணிகள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கப்பட்டன. அந்த பணிகள் முடிவடைந்து அரசு பள்ளியில் படித்து 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்வி படித்து வரும் மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் சில நூல்களை மொழியாக்கம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான தகவலை மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கையின் போது அறிவிப்போம். மருத்துவ கல்வியை மாணவர்கள் தமிழில் படிப்பதற்கு நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. அதற்கான விதிமுறைகள் இன்னும் வகுக்கப்படவில்லை. இது தொடர்பாக தேசிய மருத்துவ ஆணையத்துடன் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார ரயில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இன்று முதல் இயக்கப்படுகிறது. மத்திய அரசை கண்டித்தும் தமிழக ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் சென்னை சாஸ்திரி பவனை முற்றுகையிடும் போராட்டம் ஏப்ரல் 25ஆம் தேதி நடைபெறும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலர் பே. சண்முகம் அறிவித்துள்ளார். கூட்டணி குறித்த கருத்துக்களை கட்சி நிர்வாகிகள் வெளிப்படையாக தெரிவிக்கக்கூடாது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், கட்சியின் தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் திமுகவின் மக்கள் விரோத ஆட்சியை பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள், மூத்த தலைவர்கள் ஒத்துழைப்புடன் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் வீழ்த்தி மக்களுக்கு நல்லாட்சியும் வளர்ச்சியும் கிடைக்க செய்ய வேண்டிய முக்கிய கடமையும் பொறுப்பும் பாஜகவுக்கு உள்ளதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அனைவரின் ஒற்றை இலக்கு மக்கள் விரோத திமுகவின் ஆட்சி அவலங்களையெல்லாம் வரும் தேர்தலில் முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்பதே என்றும், நம் அனைவரின் செயல்பாடுகளும் அந்த ஒற்றை இலட்சியத்தை அடைவதற்கு உதவிகரமாக அமைய வேண்டும். கொழுந்துவிட்டு எரியும் உங்களின் ஆர்வமும் துடிப்பும் நம் கட்சியின் வளர்ச்சிக்கு உற்சாகமும் ஊக்கமும் தர வேண்டுமே தவிர உங்கள் ஆர்வம் தவறாக புரிந்து கொள்ளும் வகையில் அமையக்கூடாது என்றும், இனி நாம் செய்ய வேண்டிய முக்கிய கடமை திமுகவை தீவிரமாக எதிர்ப்பதும் திமுகவின் அவலங்களை மக்களிடம் எடுத்துச் செல்வது மட்டுமே. இது தவிர சுவர் விளம்பரங்களிலும் கட்சிக்கான விளம்பரத்தை மேற்கொள்பவர்கள் பயன்படுத்தும் சொற்களிலும் மிகுந்த கட்டுப்பாட்டையும் கவனத்தையும் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மே 19ஆம் தேதி நெசவாளர்கள் நடத்தும் போராட்டத்திற்கு ஆதரவு அளிப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். அறிவியல் உணர்வு வளர்ந்தால்தான் நாட்டில் மூட நம்பிக்கைகள் ஒழியும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்திற்குள் சென்று வரும் வகையிலான மாநகர பேருந்து சேவை விரைவில் தொடங்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலைய நடைமேடை ஒன்றில் கேட்பாரற்ற நிலையில் பை ஒன்று கிடந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த RPF போலீசார் அந்த பையை சோதனை செய்தனர். அப்போது அந்த பையில் 12 கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கஞ்சாவை பறிமுதல் செய்த RPF போலீசார் அதை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசில் ஒப்படைத்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவின் மதிப்பு 6 லட்சம் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து எழும்பூர் ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றன என்று பாஜக MLA Vanathi Srinivasan கூறியுள்ளார். இந்தியாவிலிருந்து தமிழகத்தை யார் பிரிக்க நினைத்தாலும் அவர்களை தமிழக மக்கள் விடமாட்டார்கள், மத்திய அரசும் விடாது என்று பாஜக MLA Vanathi Srinivasan கூறியுள்ளார். வணிகர்கள் விண்ணப்பித்த 7 நாட்களுக்குள் சரக்கு சேவை வரி பதிவை மேற்கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்களில் தொடர்புடையதாக இந்தியாவில் தேடப்பட்டு வரும் சீக்கியரை அமெரிக்காவில் அந்நாட்டு புலனாய்வு அமைப்பான FBI கைது செய்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் கல்வி நிலையங்களில் ஜாதிய பாகுபாட்டை தடுக்க ரோஹித் வெமுலா என்ற பெயரில் சட்டம் இயற்ற கோரி மாநில முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கடிதம் எழுதியுள்ளார். யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேட்டில் பகவத்கீதை மற்றும் பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திரம் ஆகியவற்றின் அரிய கையெழுத்து பிரதிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமைக்குரிய தருணம் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீதித்துறையை கடுமையாக விமர்சித்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்த கருத்துக்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானவை என்று மாநிலங்களவை எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான கபில் சிபல் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணிக்க உள்ளதாக மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் மின்னணு சாதனங்கள் மற்றும் பொருட்கள் உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றின் ஏற்றுமதி கடந்த 10 ஆண்டுகளில் 6 மடங்காக அதிகரித்திருக்கிறது என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.